அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு, பார்த்துங்க. இது உங்களுக்கு சர்ச்சு அந்த பக்கத்தில் இருக்கிறது,
எந்த சர்ச்சு? ஜெபமாலை.
ஜெபமாலை சர்ச்சு, மேலப்பெருவிளை ஜெபமாலை சர்ச்சு. இது ஒரு 10 சென்டில் ஒரு வீடு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிபள்ளம் பக்கம் மேலப்பெருவிளை. கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிபள்ளம் பக்கம் மேலப்பெருவிளை, ஆசாரிபள்ளம் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. இதுதான் வழி. இந்த கேட்லேருந்து இந்த கேட்டு வழி தான். இந்த வீடு தான். 3000 ஸ்கொயர் ஃபீட்டு, 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. 10 சென்ட்டு.
ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு.
வீடு நல்லா இருக்குல்ல?
போர் செப்பரேட் போர் இந்த பேக்கில் போய் ஏரியா ஃபுல்லாக வீடு.
3000 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, பெரிய வீடு. கீழே 4 பெட்ரூம் இருக்கும், மேலே 2 பெட்ரூம் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு பெட்ரூம் இருக்குன்னு சொன்னாங்க. மொத்தம் உங்களுக்கு 6 7 பெட்ரூம் இருக்குது. 7 பெட்ரூம் இருக்குது. நல்ல ஒரு Bore வசதியோடு இருக்குது, பார்த்துருங்க. நல்ல ஒரு Bore வசதியோட அருமையான ஒரு வீடு. பின்னாடியும் பாதை, பின்னாடி உங்களுக்கு 8 அடி பாதை. 10 சென்ட்டில் அருமையான ஒரு வீடு. 7 பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில். ஃப்ரண்ட்லேயும் பாதை, பேக்லேயும் பாதை. 1 கோடி 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1 கோடி 60 லட்சம். வீடு நல்ல வீடு, வீடு சூப்பராக இருக்குது. எல்லாமே பில்லர் தான் போட்டு கட்டியிருக்காங்க. பில்லர் தான் எல்லாமே. யாருக்காவது வாங்கணுன்னுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. வீடு சூப்பராக இருக்குது. 1 கோடி 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. 10 சென்ட்டுக்கு விலை கூட ஆகலை. நாகர்கோவில் டவுனுக்குள்ளே ஆசாரிப்பள்ளம் பக்கம் மேலப்பெருவிளை. பார்த்துட்டு கூப்பிடுங்க. Okay, bye.